கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான காலை வேளையிலே சந்திப்பதிலே ஆண்டவருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த காலை வேளை தியானத்திற்காய் சங்கீதம் 127 4வது வசனம் ஆமை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். பிரியமான தேவ பிள்ளைகளே, பிள்ளைகள் கர்த்தர் தரக்கூடிய ஒரு சுதந்திரமாக வேதம் சொல்லுகிறது. ஆமே சோதரம், கர்த்தர் தருகிற சுதந்திரத்தை எப்படியாவது தகர்க்க வேண்டும் என்று சொல்லி பிசாசு ஆமையின் பல விதங்களிலே போராடுவான். ஆனால் தேவன் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே நமக்கு கொடுத்திருக்கிற சுதந்திரத்தை ஆமை சோதரம் சத்ருவுடைய கையில போகாதபடி அந்த சுதந்திரத்திற்காய் நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆமை அந்த சுதந்திரத்திற்காக தேவ சமூகத்திலே நன்றி சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை மகிமைப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த காலை வேளையிலே ஆமை எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம், ஆமை இந்த சுதந்திரத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற மன வருத்தத்தோடு நீங்கள் இருப்பீர்களானால் இன்றை காலை வேளையிலே உங்களுக்காக தான் நான் விசேஷமாய் ஜெபிக்க போகிறேன். ஆமை நிச்சயமாய் சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டவர்களும் அந்த சுதந்திரத்தை காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யணும். இந்த நாட்களிலே பிள்ளைகள் என்ற சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியாதவர்களும் நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்து நிச்சயமாய் கர்த்தருடைய சுதந்திரத்தை நீங்கள் ஆமை பெற்றுக்கொள்ள கர்த்தர் இந்த நாட்களிலே உதவி செய்ய போகிறார். நாம் விசுவாசத்தோடு நாம் செபிக்க ஆரம்பிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக நன்றி. குறிப்பாய் இந்த நாளிலும் ஆண்டவரே ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொல்லி வேதனையோடு நிற்கிற தம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையிலே ஆமை உம்முடைய பிள்ளைகளுக்காக இந்த நாளிலே ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் இந்த நாளிலே தேவன் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வீராக. அன்னாள் காத்திருந்து தேவ சமூகத்திலே மனம் கசந்து அழுது ஜெபித்த பொழுது அன்னாளுடைய அங்கலாய்ப்பை மாற்றி அன்னாளுடைய வாழ்க்கையில ஆண்டவரை ஒரு ஆசீர்வாதமான சுதந்திரத்தை கர்த்தர் கொடுத்தது போல இந்த நாட்களில் இந்த காலை வேளையிலே கண்ணீரோடும் பாரத்தோடும் நிற்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கைகளின் மேல் இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாக. ஆண்டவரை கர்த்தர் கொடுக்கிற சுதந்திரத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்று அனுபவிப்பார்களாக. அதற்கு தடையாய் நிற்கிற தடைகள் போராட்டங்கள் இப்பொழுது விலகுவதாக. ஆமை பெற்றுக்கொண்ட சுதந்திரத்தை அதை பாதுகாக்க முடியாதபடிக்கு மனம் கலங்கி நிற்கிற ஆண்டவரை ஒவ்வொரு குடும்ப பெற்றோர்களும் தங்கள் ஆமைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற தலைமுறைகளை குறித்து இனி கலங்காதபடிக்கு ஆண்டவர் அந்த சுதந்திரத்தை காத்துக்கொள்ள வேண்டிய கிருபையை பரிசுத்த ஆண்டவர் கொடுக்கிறமைக்கா நன்றி. ஒரு அற்புதத்தினுடைய நாளாய் இந்த நாள் மாறட்டும். அதிசயம் நடக்கிற ஒரு நாளாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே தேவ கிரியைகள் நடப்பதாக.
குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள தடையாயிருக்கிற தடைகள் வானத்துக்கும் பூமிக்கும் அதிகாரமுள்ள இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட கிரியைகள் அழிந்து மாறட்டும். சர்ப்பத்தினுடைய வல்லமைகள் அழிந்து மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் தடையா நிற்கிற பாரம்பரியத்தினுடைய கிரியைகள் அழிந்து மாறட்டும். ஒரு பெரிய விடுதலையை பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய கிரியைகள் வெளிப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அப்பாவுடைய கரத்துல தருகிறேன். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கிறீர். ஆண்டவரே, பிள்ளைகள் கர்த்தரால் வரக்கூடிய சுதந்திரம் அல்லவோ, அந்த சுதந்திரத்தை எல்லாரும் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். பெற்றுக்கொண்டும் அதை ஆமை பாதுகாக்க முடியாமல் இருக்கிறவர்களுக்கும் இந்த நாள் முதல் தலைமுறையுடைய வாழ்க்கையில வித்தியாசங்கள் ஏற்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். விசுவாசியுங்கள். God bless you.